திருகோணமலை கந்தலாயில் இருந்து நாட்டின் தென்பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்ட C4 என்ற சக்தி வாய்ந்த வெடிபொருள் போலீசாரால் அதிரடியாக கைப்பற்றப்பட்டுள்ளது. ஹபரண திருகோணமலை பிரதான வீதியில் வைத்து இந்த வெடிபொருள் கைப்பற்றப்பட்டது. இந்த அபாயகரமான வெடிபொருளை எடுத்து சென்ற பாரவூர்தி ஒன்றின் ஓட்டுநரும் கைது செய்யப்பட்டுள்ளார். C4 என்ற சக்தி வாய்ந்த வெடிபொருள் இலங்கையில் தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். இந்த நிலையில் குறித்த வெடிபொருள் எடுத்து செல்லப்பட்டதற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. இது தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.